யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஜ்தனிபு கஸீரம் மினத்தன். குர்ஆன் சொல்லுகின்ற அறிவுரை மூமின்களுக்கு, மூமின்களே சந்தேகமான விஷயங்களில் இருந்து விலகுங்கள். ஏன்? இன்ன பஅதத்தன்னி இஸ்முன். சில சந்தேகமான காரியங்கள் பாவத்திலே உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது பொய்யை உங்களுக்கு கூற வைத்துவிடும். சந்தேகம். ஒரு முஸ்லிமை பற்றி இன்று பேசுகிறார்கள், இவர் அப்படித்தான், அவர் இப்படித்தான், அவர் அப்படித்தான் செய்திருப்பார், இவர் இப்படித்தான் செய்திருப்பார். ஆதாரம் கேட்டோம் சொல்கிறோம். கேட்டதை பேசுவார்கள் பொய்யர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சர்வ சாதாரணமாக ஒரு முஸ்லிமின் குறை இந்த உலகத்திற்கு முன்னால் ஒரு முஸ்லிமால் எடுத்து காட்டப்படுகிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஒரு முஸ்லிம் ஒருவேளை தவறு செய்தாலும் விபச்சாரமே செய்தாலும் அந்த விபச்சாரம் இன்று ஒரு முஸ்லிமாலேயே உலகத்திற்கு சொல்லப்படுகிறது. யார் அனுமதித்தது இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு? யார் கொடுத்தது இந்த பகைமையும் வெறுப்பையும்? யார் கொடுத்தது இந்த ஒழுக்கத்தை? அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. அபூதர் ஒரு முறை பிலாலை பார்த்து கோபத்தில் கருப்பியின் மகனே என்று ஏசினார்கள். என்ன சொன்னார்கள்? கருப்பியின் மகனே என்று ஏசினார்கள். கவலை தோய்ந்த முகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பிலாலுடைய முகத்தில் பார்த்தவுடன் கேட்டார்கள், பிலாலை ஏன் இந்த கவலை? அபூதர் என்னை ஏசிவிட்டார் அல்லாஹ்வுடைய தூதரை. அழைத்தார்கள் அபூதரை, அபூதரை, அறியாமை கால குணங்களை உன்னிடத்திலே வைத்திருக்கிறாய். ஓடிச் சென்றார்கள் அபூதர். பிலால் அவர்களுக்கு முன்னால் தன்னுடைய நெற்றியை பணிய வைத்தார்கள். பிலாலே, உன்னுடைய பாதத்தை என்னுடைய கன்னத்தின் மீது ஏறி மிதி. தவறாக கூறிவிட்டேன் பிலாலே. இருந்து இருவரும் எழுந்து கட்டி அணைத்தார்கள். சகோதரி, அல்லாவிற்காக நாம் மன்னித்துக் கொள்வோம் ஒருவர் ஒருவர் என்று. இங்கே இந்த சமூகம், இங்கே இந்த சமூகம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. ஒருவரை அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ந்து அவர் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். அறிவீர்கள், ஹசனுடைய தரத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு சஹாபி அவரை மூன்று நாட்கள் பின்தொடர்ந்தார்கள். பெரிதான ஒரு அமலை பார்க்கவில்லை. என்ன செய்கிறீர்கள் தோழரே? தோழரே, யாருடைய வெறுப்பையும் என் உள்ளத்தில் நான் சம்பாதிக்காமல் வாழ்கிறேன், யாருடைய வெறுப்போடும் என் உள்ளத்தை சுமக்காமல் வாழ்கிறேன். சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள். ஆனால் என் உள்ளம் ஒரு முஸ்லிமின் வெறுப்பை சுமந்து கொண்டிருக்கிறது. ஒரு முஸ்லிமை பகைக்க வேண்டும், அவனை எதிர்க்க வேண்டும், அவனை விமர்சனம் செய்ய வேண்டும், அவனை மக்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கேவலப்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இந்த முஸ்லிம் சமூகத்திலே ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு ஜமாஅத்தை சார்ந்தவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர இந்த உம்மத்திலே நிறைய ஷுயூக்கள் ஷேக்குகள் உருவாகிவிட்டார்கள். ஆம், நிறைய ஷேக்குகள் உருவாக்கி உருவாகிவிட்டார்கள். எதற்கு? ஃபத்வா கொடுப்பதற்கு. என்ன ஃபத்வா? காஃபிருடைய ஃபத்வா, முஷ்ரிக்கின் ஃபத்வா, முபுத முபுததியின் ஃபத்வா, முனாஃபிக்கின் ஃபத்வா, நரகவாதி என்ற ஃபத்வா. நிறைய ஷேக்குகள், நிறைய படித்த ஆளுங்கள், குர்ஆன் சுன்னாவை கற்றுத் தேர்ந்தவர்கள் உருவாகிவிட்டார்கள். ஒரு முஸ்லிமை எடை போடுவதற்காக, ஒரு முஸ்லிமின் ஈமானை நிரூபிப்பதற்காக, ஒரு முஸ்லிம் யார் என்று மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக யார் கொடுத்தது இந்த அனுமதியை? யார் கொடுத்தது? உன் ஈமானை உன்னால் அளவிட முடியுமா? முடியுமா? என் ஈமான் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை அடையக்கூடிய ஈமான் என்று நான் முடிவெடுத்து விட்டால் என்னை விட நயவஞ்சகன் யாரும் இல்லை. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணியின் வீட்டிற்கு செல்கிறார்கள், ஒரு சஹாபியின் ஜனாசாவை பார்ப்பதற்காக. அப்போது அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தவுடன் அந்த பெண்மணி சொன்னார்கள், அந்த ஜனாசாவை பார்த்து, அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தி விட்டான் தோழரே. பெண்ணே, எப்படி சொன்னா? எப்படி எப்படி சொன்னா? எப்படி நீ சொல், அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான் என்று. அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டானா இல்லையா என்று உமக்கு எப்படி தெரியும்? முஹம்மது ரசூலாக நான் இருந்தாலும், கொஞ்சம் கேளுங்க, முஹம்மது ரசூலாக நான் இருந்தாலும் என் நிலைமை உங்கள் நிலைமை அல்லாஹ்விடத்திலே என்னவென்று எனக்கு தெரியாது. அவன் முனாஃபிக், அவன் முஷ்ரிக், அவன் காஃபிர், அவன் நரகவாதி, சர்வ சாதாரண. ஈமான் கொண்டவர்களின் பண்பு அல்ல அது. ஓடினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சொர்க்கம் கிடைக்கும் உமரே என்று சாட்சி கொடுத்ததற்கு பிறகு, உமரே உன்னுடைய நாவிலே சத்தியம் பேசுகிறது என்று சொன்னதற்கு பிறகு, உமரே உன்னுடைய மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன் என்று கேட்டதற்கு பிறகு, ஹுதைஃபா அல்லாஹ்வுடைய தூதர் நயவஞ்சகர்களின் பட்டியலை உமக்கு கொடுத்திருந்தார்களே, அந்த பட்டியலில் இந்த உமருடைய பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார். யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். உமர் அவர்கள் சொன்னார், என் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்.
தன்னை அளவிட்டார்கள்.